இந்த பிளேயரை வச்சா ஆட போறீங்க அப்படின்னு சொன்ன பிளேயரை வச்சாலாம் ஃபைனல்ஸ் வரைக்கும் போனது சிஎஸ்கே டீம். ஆனால் இந்த டீமை வச்சு பிளே ஆஃப் போகுமா அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரியல.
சிஎஸ்கேவோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
இது சென்னையில் இருக்கிற டாப் ஆர்டர் வந்து ஃபயரே ஆகலை. எப்படி முதல் ரெண்டு மூணு ஓவர்லேயே வந்து விக்கெட் போயிடுது.
ஹோம் கிரவுண்டில் ஆர்சிபி கூட தோத்தது தான் நிறைய பேரால் ஜீரணிச்சிக்க முடியல.
பவர் பிளேயில் ஒரு ஐம்பது அறுபது போகிறது வந்து நமக்கு வந்து இருபது இருபத்தஞ்சு வர்றதே பெரிய விஷயமா இருக்குது.
மேட்ச் பார்க்கணும் அப்படின்னா டிக்கெட் வாங்கணும் இல்லையா? டிக்கெட் வந்து கிடைக்க மாட்டேங்குது.
இப்போ யார் தான் புக் பண்ணுறா?
ம்.
முப்பதாயிரம் டிக்கெட் எங்கே போகுது?
திரும்ப யூஸ்வலாக வந்து தலை தோனி அவர்கள் வந்து பழையபடி வந்து பயங்கரமாக நின்று ஆடணும்னு எதிர்பார்க்குறாங்க.
ஃபினிஷரை வந்து நீங்கள் வந்து ஓப்பனிங் ஆட வைக்க முடியாதுல்ல.
Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஐபிஎல் சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பேசு பொருளில் வந்து தோனி வந்து இந்த வாட்டி எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணுவார், எந்த அளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார், சிஎஸ்கே வந்து எப்படி எப்படிலாம் விளாட போகிறாங்க, ரசிகர்கள் என்னென்ன எதிர்பார்ப்பில் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம பேசியிருந்தோம். பேசணும். பேசினதுக்கு அடுத்து சிஎஸ்கே வந்து அடுத்தடுத்து இரண்டு தோல்விகள். ஸோ சிஎஸ்கேவினுடைய தோல்வி திரும்ப அவங்க வந்து எழுந்து வருவதற்கான சாத்தியக்கூறுகள், அதை பற்றிலாம் இன்றைக்கி நம்ம வந்து மாதவன்கிட்ட பேச போகிறோம். வணக்கம் மாதவன்.
வணக்கம் கார்த்திக்.
எஸ்ஆர்ஹெச்சா ஹெச்ஆர்எஸ்ஆ எனும் அந்த பொன்மொழியை கேட்டுவிட்டு உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கலான் இருக்கேன். அதாவது சிஎஸ்கே நான் கூட போயிருந்தேன் ஸ்டேடியம்க்குலாம் வந்து மக்களுடைய அந்த கருத்தெல்லாம் கேட்கறதுக்காக போயிருந்தேன். நம்மளுடைய Vasanth News சேனலில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதில் வந்து நிறைய பேர் ஆரவாரமாக பல்வேறு மாநிலங்கள்லேருந்து வந்து சிஎஸ்கே தான்னாங்க. அந்த மேட்ச்லேயும் தோத்துட்டோம், இன்னொரு மேட்ச்லேயும் தோத்துட்டோம்.
இல்லைப்பா, இல்லை டூ இயர்லி டு ப்ரெடிக்ட் தானே.
எப்படி பார்க்குறீங்க?
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, ஒரு மூணு போட்டி தான் போயிருக்கு.
ம்
அது அதுக்குள்ளேயும் வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாது.
நீங்கள் தான் சொன்னீங்க ரெண்டு வாட்டி தோத்துட்டாங்க. ம்
ரெண்டு மேட்சுமே வந்து டஃப்பான மேட்ச்சு.
ம்
சிஎஸ்கேட்ட இருக்கிற வீக்னஸஸ் வந்து வெளிப்படையாகவே தெரிஞ்சுது. பழைய சிஎஸ்கேவாக இருந்தால், பழைய பன்னீர்செல்வமாக இருந்தால் இந்நேரம் நடந்த கதையே வேறையாக இருந்திருக்கும். ஆனால் ஸோ சோஃபார் வந்து அந்த தப்பை வந்து மேனேஜ்மெண்ட் வந்து திருத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ம் ம்
ஏன்னா நம்மளோட வீக்னஸ் வந்து ரொம்ப முன்ன ஏர்லியாகவே நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம ஈஸியான கம்பேக் கொடுக்கலாம்.
இல்லைங்க, தோக்கிறத பற்றி பிரச்சனையே இல்லை. அதாவது தோற்று திரும்ப ஜெயிக்கலாம். ஹோம் கிரவுண்டில் ஆர்சிபி கூட தோத்தது தான் நிறைய பேரால் ஜீரணிச்சிக்க முடியல. அந்த மேட்சே தான் நான் போயிருந்தேன் இங்கே சேப்பாக் ஸ்டேடியமுக்கு.
ம் ம்
அதில் தான் நிறைய பேர் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோடு இருந்தாங்க.
இல்லை இல்லை நீங்கள் ஆர்சிபி மாதிரி ஒரு டீம்கிட்ட தோக்கணுமான்னு கேட்குறீங்களா?
ஆர்சிபி அப்படி நான் வந்து யாரையும் ஏளனமாக பேச மாட்டேன், உங்களுக்கு தெரியும். நான் சொன்னது ஹோம் ஹோம் கிரவுண்டு, அதனால சொன்னேன் நான்.
இல்லை இல்லைங்க, எல்லா மேட்சுமே வந்து அப்போ நம்ம சொல்ல முடியாது. எவ்ரிடே is new டேங்கிற மாதிரி எல்லா போட்டியும் வந்து கைவிட்டு போகும் நமக்கு.
ம் ம்
இது ஏன் இந்தியாவில் ரெண்டாயிரத்தி மூணு வேர்ல்டு கப்பாக இருக்கட்டும், இந்தியாவில் வந்து நடந்துட்டு நமக்கு கப்பை பறி கொடுத்தது இல்லையா, அந்த வரலாறுலாம் நமக்கு நிறைய இருக்குது.
ம் ம்
ஒவ்வொரு நாளுமே வந்து ஒவ்வொரு போட்டியுமே, அதுவும் குறிப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகள்லாம் வந்து ஒரு பாலில் வந்து மொத்தம் ஆட்டமும் மாறிடும். ஸோ வந்து ஹோம் கிரவுண்டாக இருக்கும், அவே கிரவுண்டாக இருக்கட்டும், ஃப்ளெமிங்கே கூட அதான் சொல்லியிருக்காரு. என்ன தான் சேப்பாக்கம் இருந்தாலும் எங்களுக்கு வந்து சேப்பாக்குங்கிற அந்த ஒரு ஹோம் கிரவுண்டுக்கான அட்வான்டேஜ் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப கிடையாது. ஏன்னா வந்து பிச்சை ரீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இங்கே.
ம் ம்
இன்னொன்று ஸ்பின்னு எப்போவுமே காலங்காலமாக வந்து ஸ்பின்னு வந்து இங்கே வந்து ஒரு நல்ல ஃபேவரான சைடாக இருந்தால் கூட அதை மட்டுமே நம்பி நம்மளால் போக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதே தான் நான் அது திருப்பி அதே தான் சொல்ல வரேன். ஒரு போட்டியில், அதுவும் சேப்பாக்கில் ஒரு போட்டியில் தோத்ததுனால வந்து நம்ம அப்படி ஒரு கன்க்ளூஷனை வந்து ரைட் ஆஃப் பண்ணிட முடியாதுல்ல.
Lion is always a lion அப்படின்றீங்களா?
சிஎஸ்கேவை lion is always a lion தான்.
கண்டிப்பாக தலை தலை தோனி மேலே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் ப்ரெஷரும் எப்பயுமே இருக்கும் அவர் விளாட்றாரு அப்படின்னாலே. பட் இந்த வாட்டி திரும்ப யூஸ்வலாக வந்து தலை தோனி அவர்கள் வந்து கொஞ்சம் லாஸ்ட் ஒரு நாலஞ்சு பால் இருக்கும்போது மட்டும்தான் ஆடுற மாதிரி இருக்குது. ஃபேன்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா பழையபடி கொஞ்சம் முன்னாடியே இறங்கி ஒரு ரெண்டு மூணு பேருக்கு அப்புறமே இறங்கி ஒரு த்ரீ டவுன் ஃபோர் டவுனில் இறங்கி பழையபடி வந்து பயங்கரமாக நின்று ஆடணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கா? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன?
நம்மளோட பா தோனியோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் என்னென்னு பார்க்கணும். நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சு என்ன பண்ண போகிறோம்? இல்லை, ஃபஸ்ட் திங் என்னென்னா ஃபஸ்ட் திங் என்னென்னா அவர் வந்து இயல்புலேயே வந்து லாஸ்ட் ஒரு ரெண்டு ஓவர் ஆடுற மாதிரி தான் வந்து அவரோட ஹெல்த் கண்டிஷனே இப்போ இருக்குது அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க.
இல்லை உங்ககிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ம்
டீம் மேனேஜ்மெண்ட்டும் அதான் சொன்னிச்சு.
ம்
ஒரு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஐபிஎல் முடிஞ்சுன்னு ஒரு சர்ஜரி வேறு நடந்திருக்கு.
ம் ம்
ஸோ அவரால் வந்து ஒரு ஃபுல் ஸ்ட்ரெச் வந்து அவர் கீப்பராக நின்றுட்டு திருப்பி அவர் திருப்பி வந்து ஒரு பேட்டிங்க்கு வராரு அப்படின்னா அவரால் வந்து ரொம்ப நேரம் வந்து க்ரீஸில் ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
ஓகே.
தோனியோட ரோல் வந்து ஆல்வேஸ் ஃபினிஷர் தான். ஸோ கடைசி அந்த வெர்ஜ் ஆஃப் the மொமெண்ட்டில் வந்து டீமை வந்து வின் பண்ணி கொடுக்கறது தான் வந்து டோனியோட காலங்காலமான ஒரு பணியாக இருந்துட்டு இருக்கு.
ம் ம்
அதில் வந்து என்ன சொல்கிறது, அதில் வந்து ஒரு கிங் மாதிரி தான் வந்து அவர் இருக்கிறார்.
ஓகே. அது தவிர வேறு எதுவுமே பண்ண வரலன்றீங்களா நீங்கள்?
ஸோ அப்
அதை தவிர அவர் எதுவுமே பண்ணுறதில்ல.
இல்லை இல்லை எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வைங்களேன். எப்படி உங்கள் மேலே தான் மொத்த போகிறானுங்க சரிங்களா?
நீங்கள் தான் இந்த கருத்து இப்போ சொன்னீங்க. லாஸ்ட்டில் வருவார்.
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் ஒரு ஃபினிஷரை வந்து நீங்கள் வந்து ஓப்பனிங் ஆட வைக்க முடியாதுல்ல.
ம்
தோனி வந்து ஓப்பனிங் ஆடுறதுக்கு மாதிரி இல்லைன்னா வந்து ஒரு ஒரு பத்து ஓவர் ஸ்ட்ரைட்டாக வந்து
நான்லாம் அவர் எப்போ இறங்கி விளாட்னாலும் பார்ப்பேங்க. நான் நான் அந்த மாதிரி முரட்டு ஃபேன் நான்.
நீங்கள் நீங்கள் பார்க்குறங்கிறதுக்காக ரெண்டாவது ஓவர் இறக்க முடியாதுல்ல.
நீங்கள் வந்து அவரை வந்து குறைச்சி மதிப்பிடாதீங்கன்னு சொல்ல வரேன் நான்.
குறைச்சி ஏங்க வின்னிங் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா வந்து அவர் வந்து வின் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆள், ஒரு க டஃப்பான கண்டிஷனில் ஒரு டைட் பொசிஷனில் இருந்து டீமை வந்து டுவர்ட்ஸ் விக்டரி எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு ஆள்னு நான் சொல்கிறேன் நான்.
ஓகே. ஸோ அந்த ப்ரெஷரில் ஸோ அவர் அந்த ப்ரெஷரில் ஆடிட்டு இருக்காரு.
நீங்கள் பாலை ஏன் பக்கிட்டு திரும்ப பார்க்குறீங்க? ஆமாம், அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுறது இன்னைக்கு இருக்கிற அந்த பத்து டீமில் வேறு எந்த பிளேயர்ட்டையும் இல்லாத ஒரு கெப்பாசிட்டி.
ம்
அது வந்து ஆமாம் ஆமாம் அதுக்கெல்லாம் நம்ம ரெக்கார்ட் சொல்லவே வேண்டாம், எல்லாருக்குமே அந்த ரெக்கார்டு தெரியும்.
ரொம்ப நாளாகவே இருக்கு. ம்
ஸோ அந்த மொமெண்ட்டுக்காக தான் வந்து அந்த மொமெண்ட்டுக்கு டீமை தயார் பண்ணி வைக்கிறது தான் வந்து டோனியோட வந்து ஒரு வேலையாக இருக்குது. இன்னொன்று அவரோட ஹெல்த் கன்சர்ன்ஸ் தான் பெரிய கன்சர்னாக இருக்குது.
ம் ஓகே. ஸ்டில் அவர் வந்து விக்கெட் கீப்பிங் வை விக்கெட் கீப்பிங்கில் வந்து இன்னுமே அதே ஸ்பீடு, அந்த மின்னல் விக்கெட் கீப்பிங்காக இருக்கட்டும், அதெல்லாமே அவர்கிட்ட பார்த்து அந்த ஒரு பால் ரெண்டு பால் தான் எப் அது அவர் அந்த ரெண்டு பால் ஆடினாலுமே சரி அதை பார்க்குறது தான் அவ்வளோ அவ்வளோ கூட்டமும் அவ்வளோ இதுவும்.
ஆமாம், ம் ஆமாம்.
ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும்போது ராஜஸ்தான் டீமோட ஒரு தோல்வி, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, தோல்வியை தோல்வியாக தான் பார்க்கணும், அதை வேற என்ன பார்க்கறதுக்கு இருக்குது? அதான் சொன்னேன், தவிர்க்க முடியாத தோல்வி இதெல்லாம் வந்து கொலாட்ரல் டேமேஜுங்கிற மாதிரி.
ம்
திருப்பி வந்து உண்மையாக ஒத்துக்கணும் அப்படின்னா வந்து சென்னையில் இருக்கிற டாப் ஆர்டர் வந்து ஃபயரே ஆகலை.
ம்
குறிப்பாக வந்து ஓப்பனிங்கில் எப்படி முதல் ரெண்டு மூணு ஓவர்லேயே வந்து விக்கெட் போயிடுது. திரிபாதி கிளம்பி பெவிலியனுக்கு போயிடுறாரு, குடிச்சிட்டு வருவாருங்கிற மாதிரி அவர் அதிகமாக டாட் பால் வேறு போயிடுது.
ம் தண்ணி இன்னி குடிச்சிட்டு வராரு.
ஸோ என்னென்னா மற்ற டீமுக்கு வந்து ஒரு பவர் பிளேயில் ஒரு ஐம்பது அறுபது போகிறது வந்து நமக்கு வந்து இருபது இருபத்தஞ்சி வர்றதே பெரிய விஷயமா இருக்குது.
ம் ம்
முதல்ல அவங்க சரி ஓகே ஓகே ஸ்டாண்ட் பண்ண போகிறாங்க, ஒரு ரெண்டு ஓவர் ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அடிக்க போகிறாங்கன்னு பார்த்தா விக்கெட்டை கொடுத்துட்றாங்க ரெண்டு ஓவரில்.
ம்
திருப்பி புதுசாக வர்றவங்க வரும்போ வரும் வரும்போதே வந்து ஒரு ப்ரெஷராக தான் ஒரு சுச்சுவேஷனில் உள்ளே வராங்க.
அன்பிரடிக்டபிள்.
மிடில் ஆர்டரு மறுபடியும் ஒரு கொலாப்ஸ் இருக்குது. முன்னாடி இருந்த ஈவன் வந்து சுரேஷ் ரெய்னா இருந்த போதே கூட அடுத்தடுத்து வந்து ஒரு பவர் பேக்கடான பேட்ஸ் பேட்ஸ்மேன்ஸ் இருப்பாங்க.
ம்
இல்லை அப்படின்னா வந்து பத்ரிநாத் மாதிரியான விக்கெட் ஃபாலை வந்து தடுக்கக்கூடிய ஆளுங்க இருப்பாங்க. இப்போ என்னென்னா ரொம்ப டூ யங் ஜென்ரேஷனான பிளேயர்ஸ் வந்து இருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி நிறைய பேரோட என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா கான்வே உள்ளே கொண்டு வரணும், டெவான் கான்வே உள்ளே கொண்டு வரணும், நல்ல ஃபார்மில் இருக்கார், ப்ரைம் ஃபார்மில் இருக்கார்.
டெவன் கான்வே. ம் ம் ஓகே.
அவரை கொண்டு வர்றதுக்கு வந்தோன்னா நமக்கு ஸ்லாட்டு ஓவர்சீஸ் பிளேயர் ஸ்லாட்டு வந்து ஆல்ரெடி நாலு பேர் உள்ளே இருக்காங்க. ஸோ வேறு யாரையாவது வந்து ரிசர்வ் பண்ணிவிட்டு அவங்கள உள்ளே கொண்டு வரணும்.
எடுத்துட்டு இவரை மாற்றிட்டு கொண்டு வரணும்.
ஸோ அந்த ஒரு இதுவும் இருக்குது. அதே மாதிரி அன்சுல் கம்போஜையும் உள்ளே கொண்டு வரலாம். அவரும் வந்து நல்ல ஆல்ரவுண்டர், கிட்டத்தட்ட வந்து நெக்ஸ்ட்டு ஹர்திக் பாண்டியா மாதிரியான ஒரு பிளேயர் அப்படின்ட்டு தோனியே ஒரு டைம் பேசியிருக்கிறாராம் டீம் மேனேஜ்மெண்ட்டு கிட்ட.
ஓகே.
இதே மாதிரி ப்ராக்டிஸ் செஷன்லேயும் வந்து சொல்லியிருக்கிறாரு, இதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்ட்டு டேரெக்டாக சொன்னதுனால வந்து மேபி அவருக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும் அடுத்த போட்டியில், டெல்லிக்கு எதிரான போட்டிகள்னு எதிர்பார்க்கலாம்.
ஸோ ரொம்ப எசென்சியலான விஷயம்னா டீம் ரிவிஷன் தான். டீம் யார் இறங்குறா என்னன்றதில் கொஞ்சம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா ரொம்பவே வந்து இந்த பிளேயரை வச்சா ஆட போகிறீங்க அப்படின்னு சொன்ன பிளேயரை வச்சாலாம் ஃபைனல்ஸ் வரைக்கும் போனது சிஎஸ்கே டீம் பல டைம் நான் பார்த்துருக்குறோம்.
ம்
ஆனால் இந்த டீமை வச்சு பிளே ஆஃப் போகுமா அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரியல. குறிப்பாக வந்து இப்போ இருக்கிற பிளேயர்ஸ் வந்து ஃபயர் ஆகாத ஸ்டேஜில் எத்தனை மேட்சுக்கு இதே மாதிரியான ஒரு பிளேயரிங் பிளேயிங் லெவனோட அவங்க போக போகிறாங்க, இல்லைனா வந்து அதிரடியாக வந்து தலைகீழ் திருப்பமாக சில மாற்றங்கள் எல்லாம் வரப்போகுதா, இல்லை வந்து அவங்க சஸ்டெயின் பண்ண போகிறாங்க. ஏன்னா ருத்ராஜ் ஒரு சீசனில் வந்து ஒழுங்காக ஆடாத போதும் வந்து அவங்க வந்து டீம் விட்டு தூக்கலை, கண்டினியூ பண்ணாங்க.
ம் ம்
நீங்கள் இந்த ஒரு மேட்சை பார்க்காதீங்க, ஃபியூச்சரை பாருங்கள். டோனியோட கோல்டன் பாலிசி தம்பு ரூல் தான்.
ம் டக்குன்னு ஜட்ஜ்மெண்ட்டோ.
அவர் வந்து ஆ ஃபியூச்சரிஸ்டிக்காக பா பாருங்கள், இந்த ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் பார்க்காதீங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம இவ்வளோ பேசுகிற அளவுக்கு கூட டீம் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே இந்த அளவுக்குலாம் பேச்சு பொதுவாக மீடியாக்களில் இருக்கிற அளவுக்கு.
ம் இல்லை, நம்ம எதுனாலுமே பேசுவோம் இந்த அளவுக்கு சொல்கிறேன்.
ஆமாம், ஏன்னா நமக்கு அப்படித்தான் டாஸ்க் இருக்குது.
ம்
மீடியாக்களில் சிஎஸ்கேவோட தோல்விகளை பற்றி இந்த அளவுக்கு விமர்சனங்கள் வந்தால் கூட டீம் அந்த மீ டீம் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே வந்து இவ்வளவு ஒரு இதெல்லாம் நடக்குமா அப்படின்னா வந்து இருக்காது அப்படின்னு தான் தோணுது.
ம்
ஏன் அப்படின்னா சிஎஸ்கே பிளேயர்ஸாக இருக்கட்டும் இல்லை மேனேஜ்மெண்ட்டில் இருக்கவங்களாகட்டும் அவங்க தோல்வியை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். அதை பற்றி அவங்க பேசி பார்த்துருக்குறோம்.
ம் ம் கேப்டன் இல்லைன்னா கூட கேப்டன் மிஸ்டர் கூல் வந்து ஸ்டில் உள்ளதாக இருக்காரு.
ஆமாம் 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 அப்படிங்கிற மாதிரி.
அது ஒரு முக்கியமான.
ஸோ ரொம்ப பாசிட்டிவான ஒரு அட்மாஸ்பியர் உள்ளே இருக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ம்
நமக்கு என்னென்னா அந்த பிளேயிங் லெவனை வந்து என்ன மாதிரியான சேஞ்சஸ் கொண்டு வர போகிறாங்க, அது எந்த அளவுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம டெல்லிக்கு எதிரான போட்டியில் பார்க்கணும்.
ஓகே, கண்டிப்பாக எப்பயுமே வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆகி கொஞ்ச நாளில் சேஞ்சஸ் இருக்கும்.
ம்
அண்ட் அந்த இம்பாக்ட் பிளேயர்லாம் கொண்டு வந்ததுக்கப்புறம் அது அதோடைய அதை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க டீம். எனக்கு நீங்கள் யங் பிளேயர் சொல்லும் போது இன்னும் ஞாபகம் வந்துச்சு. நிறைய இடத்துல கிரிக்கெட் பற்றி விமர்சனங்கள் வரும்போது நிறைய பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா, மும்பை இந்தியன்ஸ் வந்து ஒரு ஒரு வெஞ்சராக போய் நிறைய யங் பிளேயர்ஸை உள்ளே கொண்டு வந்து டீம் அப்டேட் பண்ணிக்கிறது, புது பசங்களை டீமுக்கு எடுத்துகிட்டு வர்றது, இதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றது இருக்குது. பட் சிஎஸ்கே வந்து யங் பிளேயர்ஸ், புது பிளேயர்ஸ், நியூ டேலண்ட்ஸுக்கு அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை அடுத்த செட்டு மேபி இன்னொரு டூ த்ரீ இயர்ஸ் கழிச்சு எப்படிப்பட்ட பிளேயர்ஸை எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை இப்போது சிஎஸ்கேலேயே வந்து அகாடமி இருக்குது.
ம்
அங்கேயே வந்து இப்போ வெளியில் வெளியில் வந்து ரஞ்சி ஆடுறவங்களா இருக்கட்டும், இல்லை சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபி ஆடுறவங்கள, அந்த மாதிரி லிஸ்டியே கிரிக்கெட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப வந்து யங்கர் கிரிக்கெட்டர்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணிவிட்டு இங்கே ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க.
ம்
இங்கே இருக்கிற பேட்டர்ஸ்க்கு வந்து அவங்களோட பவுலிங் டிப்ஸ்லாம் எப்படி இருக்குது, அவங்க எப்படி பவுல் பண்ணுறாங்க, அவங்களோட பாலை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இப்போ இடையில வந்து ஆகாஷ் மத்ரையெல்லாம் கூட்டி வச்சு இங்கே ஒரு ட்ரைனிங் செஷன் போச்சு.
ம் ம்
ஸோ வந்து அவ அவங்களோட பிளான் வந்து கிளியர் செட்டாக இருக்குது. இப்போ என்னென்னா அவங்க அவங்க இந்த எக்ஸிக்யூட் பண்ணுற பிளான் வந்து இப்போதைக்கு ஃபயர் ஆகலை. சொல்லப்போனால் வந்து இந்த ஒரு ரெண்டு போட்டியில் வந்து ஃபயர் ஆகலை.
ஓகே.
ஆனால் வந்து காலங்காலமாக சொல்கிறது தான், ஜெயிக்கிற குதிரை அது எப்படியும் திருப்பி எந்திரிக்கும்.
ம் இந்தியா டீமுக்கும் சிஎஸ்கேக்கும் ஒரு ஒத்துமை இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நம்மளை ப்ரெஷர் ஆக்கிட்டு
ஆமாம், இல்லை இல்லை டிப்பிக்கல் தமிழ் ஹீரோ மாதிரி ரெண்டு அடி வாங்கிட்டு திருப்பி ஆ திருப்பி கொடுக்குற மாதிரி.
கடைசியில் எப்படியாவது.
ஆமாம்,
ஓகே, ஸோ இப்போ அடுத்த மேட்ச் என்ன சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்கமிங் மேட்ச்சில்?
கம்மிங் மேட்ச் நமக்கு அடுத்து ஹோம் கிரவுண்டு தான், சேப்பாக்கில் சிஎஸ்கே வர்சஸ் டெல்லி.
ம்
கண்டிப்பான ஒரு டைட்டான காம்படிஷனாக இருக்கும். ஏன்னா வந்து ஆல்ரெடி நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஒரு தோல்வி வேறு. ஸோ அதுக்கு ஒரு ரிவெஞ்ச் எடுத்தே ஆகணும் ஹோம் கிரவுண்டில், ஹோம் ஆடியன்ஸ்க்கு மத்தியில்.
ம் ம் ரிவெஞ்ச் வந்து தோத்தவங்கிட்ட தான் எடுக்கணும். இவங்க இவங்களை வந்து தோக்கடிக்கணும் புதுசாக.
ஏங்க வெற்றி பெறணும் இல்லைங்க.
ஓகே, விக்ட்ரி எடுக்கணும் அப்படி சொல்கிறீங்க.
அடுத்த ஆமாம், அடுத்து எப்படி நம்ம சிஎஸ்கே வந்து சின்னசாமியில் வந்து வீழ்த்தினதே இல்லையா ஆர்சிபியை?
ஆ ம் ம் ம்
சிஎஸ்கே ஆர்சிபி அடிக்காத டீம்னு ஒன்று இருக்கா?
பாவம் அவங்க ஒரு ஒரு வாட்டி ஹார்ட் ஜெயிக்கிறாங்க, கிட்னி ஜெயிக்கிறாங்க.
இல்லை இல்லைங்க, நான் சொன்னேன் அப்படி இல்லை. பொதுவாக சோஷியல் மீடியாவில் பாருங்களேன், ஆர்சிபி பிளேயர்ஸே வந்து பேச மாட்டாங்க.
ம்
அந்த ஃபேன்ஸ் மத்தியில் வார் இருக்குல்ல.
அதுக்கு பல்வேறு பொலிட்டிக்கல் ரீசனிங்ஸும்.
இப்போ இப்போ அவங்களே போன மேட்ச் ஜெயிச்சு போன மேட்ச் ஜெயி சிஎஸ்கே ஜெயிச்சதுக்கப்புறம் கப்பு கொடுங்கன்னு போய் பெவிலியனில் சண்டை போட்டிருக்காங்களாம்.
ம் ம்
இந்த மேட்ச்சுக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம், இது முடியட்டும், சீரியஸ் முடியட்டும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. பாவம்.
ஃபைனல்ஸ் தான் கொடுப்பாங்களா?
ஆ ஆமாம் ஆமாம், அப்படி அனுப்பியிருக்காங்க.
ஓகே, ரொம்ப சீரியஸாகவே பேசுறீங்களா, ஒரு சர்க்காஸ்டிக்கான விஷயத்தை.
அதனால் பார்ப்போம் என்ன நடக்குது.
ஓகே, ஸோ டெல்லிக்கு எதிராக மேட்ச் இருக்குது. எனக்கு என்ன அப்படின்னா, சிஎஸ்கேன்ற ஒரு விஷயம் தலை தோனியாலையாக இருக்கட்டும், இல்லை இந்த டீமுடைய விக்டரியாலையாக இருக்கட்டும், ஸ்டேடியம் போகும்போது எக்கச்சக்கமான ஸ்டேட்லேருந்து இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் வெதர் அவங்க ஸ்டேட் டீமா அப்படின்றதெல்லாம் இல்லாமல் நிறைய பேர் அவங்க ஹோம் டீமை விட்டுட்டு சிஎஸ்கே சப்போர்ட் பண்ணுறதை பார்க்க முடியுதுல்ல. நீங்கள் சிஎஸ்கேவோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்க? லைக் இந்த இந்த ஃபார்ம் ஆஃப் கிரிக்கெட் இதுக்கப்புறம் கம்மியாக போகிறதுலாம் இல்லை, இன்னும் இருக்க இருக்க அதிகமாக தான் போகுது. ஸோ எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்க? தோனியோடைய மென்டார்ஷிப் இப்போ இருக்க பிளேயர்ஸ் கிடச்சிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் லெவல் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, எல்லா பயணமுமே ஒரு கட்டத்தில் வந்து எண்டுக்கு வரங்கிற மாதிரி தோனியுமே வந்து அவர் விருப்பப்பட்டால் இன்னொரு ஒரு வருஷமோ இல்லை விளையாடலாம்.
ம்
இப்போ கடைசியாக வந்து ஒரு இன்டர்வியூவில் கூட அவர் சொல்லியிருந்தார், இப்போ நான் என் டீமை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்போ எது வரைக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது வரைக்கும் நான் விளையாடலாம்.
ம்
ஈவன் வந்து நான் வீல் சேர்லேயே இருந்தால் கூட பரவாயில்ல விளையாடுங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு டோனியை வந்து சொல்லியிருந்தார்.
ம் ம்
ஸோ வந்து எத்தனை வருஷம் போகுதுன்னு தெரியல. ஆனால் வந்து டோனி போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ராங்கான வந்து ஒரு லீடரையோ இல்லை வந்து ஒரு க ஒரு ஸ்ட்ரக்சரையோ வந்து
எல்லாத்தையும் தாண்டி ஐகான் அப்படின்னு வேணா சொல்லலாம். மக்கள் மத்தியில் சொல்கிறேன் நான், டெக்னிக்கலாக இல்லாமல் மக்கள் மத்தியில்.
ஆமாம் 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 இல்லை அது அப்படி ஒரு ஃபேஸை வந்து எல்லா டீமும் ஃபேஸ் பண்ணியிருக்குல்ல.
ம் சச்சின் போயிருக்காரு,
அப்படி ஒரு நிலைமை வந்து ஆ சச்சின் போகும்போது மும்பை என்ன ஆகும்னு கேட்டாங்க. ஸோ ரோஹித் வந்தார், கங்குலி போனார், லக்ஷ்மண் வந்து நம்ம அப்படி பேச முடியலன்னா கூட லக்ஷ்மண் போனார் போனார் டிராவிட் போனார்,
கங்குலி ம் போனார், ஓகே ஆ ரைட் போனார். கௌதம் கம்பீர் போயிருக்காரு.
கௌதம் கம்பீர் போயிருக்காரு.
ம் அது ஆக்சுவலாக அப்படி உருவாக்குனது தானே கிளா அந்த அந்த கிளாசிக் எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர்ஸ் கொஞ்சம், யங் பிளேயர்ஸ் கொஞ்சம்.
ஸோ வந்து என்னென்னா எல்லா டீமுக்கும் அப்படி ஒரு ஆமாம் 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 ஐகான்ஸ் மூலமாக ஆமாம் ஐகான்ஸ் மூலமாக உருவாக்குனது தான். ஆனால் என்னென்னா அப்படி ஒரு நிலைமையை தாண்டி வந்து டீம்ஸ் வந்திருக்காங்க.
ம்
ஸோ ஆஃப்டர் தோனி என்ன அப்படின்னா அதுக்கான பிளான்ஸ் வந்து அவங்க ஆல்ரெடி எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க.
ம்
அதனால தான் கேப்டன்சியே வந்து ஜடேஜா கிட்ட கொடுத்தாங்க, திருப்பி ஜடேஜா வேண்டான்னு சொன்னார், அடுத்து ருத்ராஜ்கிட்ட கொடுத்தாங்க.
ம் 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 ம்
ஸோ வந்து அதுக்கான பிளான்ஸில் தான் அவங்க மூவ் ஆகிட்டு இருக்கிறாங்க இப்போ இருக்கிற. ஆனால் வந்து அந்த சிஎஸ்கேக்குன்னு ஒரு டிப்பிக்கல் ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்கும்.
ம்
காலங்காலமாக வந்து ஆல்ரவுண்டர் வந்து ஒரு ஓவர்சீஸ் பிளேயராக இருப்பார்.
ம்
முன்னாடி பிராவோ இருந்தார். அந்த இடத்த அவருக்கு மேலே வந்து இன்னொருத்த வந்து தொடவே முடியாது. கரெக்டாக அந்த கடைசி ஒரு அஞ்சு பால் ஆறு பால் ஃபேஸ் பண்ணுறதா இருக்கட்டும், பவுலிங்கில் டெத் ஓவர்ஸில் வந்து விக்கெட்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், அவரோட ரோல் பர்ஃபெக்டான ரோலு.
ம் அவர் வந்து இப்போ சிஎஸ்கே விளையாடி ஒரு பாதி தமிழனாவே வேற மாறிட்டார் அவர்.
அதுக்கு ஈக்குவலாக மாறிட்டார் அவர்.
அதுக்கப்புறம்
அவர் வெஸ்ட் இண்டீஸ்லேயே தமிழ் தான் பேசிகிட்டு இருக்காரா என்னன்னு தெரியல. ஆமாம், அந்த அளவுக்கு. ஏன்னா சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டே அப்படி தானே. அதுக்கப்புறம் வந்து சாம்கரனை கூப்பிட்டு வந்தாங்க. அல்பி மார்க்கர் காலத்துலேருந்து ஆமாம் ஆ மாற்றிட்டாங்க.
அடுத்த வருஷத்துல அவர் டீம் வேற மாறிட்டார், திரும்ப வந்திருக்காரு சாம் கரன் சுட்டி குழந்தை.
சுட்டி குழந்தைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கொஞ்சம் பெரிய குழந்தையா இருக்கார் இப்போது.
ம்
ஸோ இந்த பிளேஸுக்கு வந்து உள்ளூர் உள்நாட்டு பிளேயர்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா ஒரு லாங் ரன்னில் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. இன்னொன்று விமர்சனங்களுமே அப்படி தான் வருது.
ம்
இப்போ அன்சுல் கம்போஜே வந்து ரொம்ப சின்ன பையன், ஸோ நல்ல ஆல்ரவுண்டர் வேறு. ஸோ அந்த இடத்துக்கு வந்து அன்சுல் கம்போஜை கொண்டு வரலாம், ஆல்ரவுண்டருங்கிற ஒரு பிளேஸுக்கு வந்து கொண்டு வரலாம்.
ஒரு ஃபேஸ்.
ஆமாம், கொண்டு வரலாம்.
ம்
ரஞ்சியில் நல்லா விளாண்டுருக்காரு. ஸோ அந்த ஸ்ட்ரக்சரை வந்து இன்னும் கொஞ்சம் ரீடிஃபைன் பண்ணணும்.
ம்
சிஎஸ்கேவோட அந்த டிப்பிக்கல் ஸ்ட்ரக்சரை ரீ ரீடிஃபைன் பண்ணணும். இப்போ ஃபாஸ்ட் பவுலர்ஸாக வந்து முன்னாடி ஒரு குறிப்பிட்ட இது இருப்பாங்க. டக்கி பொலிங்கர்லேருந்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா டக்கி பொலிங்கர் இருந்தார்.
ம்
அதுக்கப்புறம் வந்து மக்காய நித்தினி ஒரு பீரியடில் இருந்தார், லுங்கி இங்கிடி ஒரு பீரியடில் இருந்தார்.
ம் ம்
ஸோ என்னென்னா நம்ம ரொம்ப ஃபாஸ்ட் பவுலர்ஸை வந்து வெளிநாட்டு பிளேயர்ஸே நம்ம நம்பிக்கிட்டு இருக்காமல், ஓவர்சீஸ் பிளேயர்ஸே நம்பிக்கிட்டு இருக்காமல் உள்நாட்டு டேலண்ட்ஸை வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குது.
லோக்கல் டேலண்ட்ஸுக்கு ஒரு
ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு சைடாக வந்து அவங்க வந்து அதை சரி பண்ணிட்டு வர்றாங்க.
ஃபைண்டிங் the loop ஹோல்ஸுங்கிற மாதிரி தான் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஸோ அந்த ஃபேஸ் வந்து ஆல்ரெடி ரீச் ஆயிடுச்சு.
ஸோ பார்க்கலாம். ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
So work works okay.
ஆமாம், Executions எப்படி வந்து எந்த அளவுக்கு கை கொடுக்குது அப்படிங்கிறத தான் பார்க்கணும்.
பட் ஒரு ஃபேனாக இன்னும் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, தலை வந்து இதுக்கப்புறம் விளாடல, ஒரு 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 வேளை அவர் விளாட முடியாத சுச்சுவேஷன் இருந்தால் கூட டீமோட ஏதோ ஒரு விதத்தில் அசோசியேட் ஆயிருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு
ஏதோ ஒரு கோச்சா இல்லைனா வந்து வேற ஏதாவது ஒரு வழியில் டீம் டீமோட அவர் அசோசியேட் ஆனார்.
இல்லை, அவர் விளையாடலைன்னா கூட அவர் டீம் அவர் விளாடாம எதுக்கு டீமே வந்து உள்ளே வராதுன்னு நினைக்கிறேன், கிரவுண்டுக்கு வராதுன்னு நினைக்கிறேன்.
ம் ம் அப்படியே ப்ரெசன்ஸ் இல்லாமல் மேட்ச் ஸ்டார்ட்
தோனி டக் அவுட்டில் டோனி இல்லைன்னா டீம் நாங்கள் விளையாட மாட்டோம்னு சொன்னாலும் சொல்லுவாங்க அவங்க. அது பழகிட்டாங்க அவங்க.
கண்டிப்பாக அவர் வரணும், இருக்கணும், மேட்சை பார்க்கணும்.
அண்ணன் ஆ உங்கள் அண்ணனும் குடிச்சே பழகிட்டான், நானும் குடுத்தே பழகிட்டேங்கிற மாதிரி.
அதான் அவரை உட்கார வச்சுட்டு நீங்கள் விளாட சொல்லுங்கள், நாங்கள் அவரை முன்னாடி விளையாடி காட்டுறோம்.
ஆ அவர் ஆ அப்போ ஆமாம், அப்படி அவர் செட் ஆகிட்டார்.
ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு ம்
அவர் என்ன சொல்கிறது, காட்ஃபாதர் மாதிரி செட் ஆகிட்டார் அவர்.
ம் காட்ஃபாதர் மாதிரி.
அது இனிமேல் மாறுமா, எந்த அளவுக்கு மாறும் தெரியல.
ம்
ஈவன் அதை மாற்றிக்கிறதுக்கு தோனிக்கே வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை போல்.
ம் இல்லை, நம்ம போன வாட்டி பேசினது தான்.
அவரே அப்படி தான் சொல்கிறாரு.
என் ஒரு பிளேயர் அவருடைய இது எல்லாமே தாண்டி பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு பிளேயராக இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை.
ஆமாம், இல்லை எய்தர் வந்து நான் பிளேயராக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது மூலமாக நான் சிஎஸ்கேவோட ஃபேமிலியில் ஒரு பார்ட்டாக இருப்பேன் அப்படின்னா அவர் ரொம்ப ஆ கிரியே ரொம்ப கிளவராக கிளியராக சொல்லியிருக்கிறாரு.
ம் அசோசியேட் ஆகி நான் இருப்பேன். ம்
ஸோ வந்து அதை வந்து அவங்க சிஎஸ்கே பிளேயர்ஸாக இருக்கட்டும், இல்லை சிஎஸ்கே ஃபேன்ஸாக இருக்கட்டும், தோனியை ஒரு காலம் மிஸ் பண்ண முடியாது, ஒத்துக்கவே மாட்டாங்க.
இல்லைன்னா ஒத்துக்க மாட்டான் அப்படின்ற. ம்
ஈவன் வந்து அவர் கோச்சாக இருந்தால் கூட டாஸுக்கு வந்து அவரை அனுப்புங்கன்னு கூட கோ டாஸ் கேட்கக்கூடாதா டாஸ் கேட்கக்கூடாதா அப்படின்னு கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஏன் கோச்னா மேட்சுக்கு வரக்கூடாதா, வந்து பார்க்கக்கூடாதா?
எதிர்காலத்தில் ரூல்ஸை கூட மாற்றினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
எனக்கு எப்படி நான் எப்படி விஷுவலைஸ் பண்ணேன்னா, பிரகாஷ் ராஜ் உட்காந்துருப்பார்ல, எம் குமரன் சண்டை மகளை சண்டை போடும்போது அந்த மாதிரி அவர் இருந்தே ஆகணும்.
ஆ ஆமாம்.
ஜெயிச்சா அவர் முன்னாடி ஜெயிச்சாருன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு தாட்.
இல்லை, அது இன்னொன்று என்னென்னா, உங்கள் ஒரு ஆஸ்தான குருவுக்கு முன்னாடி ஜெயிக்கிறதுங்கிறதே வந்து ஒரு தனியான ஒரு ஃபீல் இல்லை. இப்போ ருத்ராஜாவோட கனவே அதுவாக தான் இருக்கும். தோனி பார்க்காத கோ கப்பு கிடையாது. ஸோ தோனிக்காக ஒரு கப்பு ஆ தோனிக்காக ஒரு கப் அடிக்கணுங்கிறது வந்து ருத்ராஜோட அது என்ன சொல்கிறது, ஈவன் வந்து ஒரு ப்ரெஷராக கூட இருக்கலாம்.
நான் வாத்தியாரே, நான் அடிக்கிறேன், நான் முன்னாடி அடிக்கிறேன். ம் எதிர்பார்ப்பு.
நீங்கள் தோனியை கேப்டன் கேப்டன்ஷிப் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு எனார்மஸ் ப்ரெஷர் இருக்கும்.
ம்
அவருக்கு எல்லாம் தெரியும் வேற, நம்ம போய் ஏதாவது பண்ணி இது தப்புன்னு அவர் உண்மையில தப்புன்னு நினச்சிட்டு இருக்கிறாரா இல்லை சொல்லுவாரா மாட்டாரா? ஆனால் தோனி ஓப்பனாக ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தான் அவர் எப்போவுமே தப்புன்னா அப்பயே வந்து சரி பண்ணிடுவார்னு வைங்களேன்.
இல்லை, ஒரு கட்டத்துக்கு மேலே ருத்ராஜ்கிட்ட வந்து மக்கள் கேட்க ஆரம்பிப்பாங்க, சிஎஸ்கே ஃபேன்ஸ், நீ தோனிக்கா கப் அடிச்சு கொடுப்பியா மாட்டியா, உனக்கு அவ்வளோதான் லிமிட்டடு.
அப்படி இன்னொன்று என்னென்னா, இப்போது ஃபேன்ஸ் மத்தியிலே வந்து சொல்கிறேன், இப்போ அந்த ரெண்டு போட்டி தோல்விக்கு அப்புறமே பல விமர்சனங்கள் இதெல்லாம் வந்து காலங்காலமாக வந்து இந்திய ஆ ஆரம்பிச்சிருவாங்க.
ஆரம்பிச்சிட்டாங்க பழையபடி இன்ஸ்டாகிராம்ல அந்த பாட்டு ஒன்று பாடுவாங்கல்ல அந்த.
இவங்க இன்னைக்கு நேற்று இல்லை, சச்சின் பீரியட்லேருந்தே இப்படி தான் இவ்வளோ ரெக்கார்டு அதெல்லாம் மறந்துடுவாங்க.
ஆ
இந்த கடைசி ரெண்டு போட்டியில் அடிக்கலை அப்படின்னா அது வந்து என்ன சொல்கிறது, சச்சினுக்கு ஸ்ட்ரைட் ட்ரைவ் வருமா வராதா அப்படின்னு இவங்க கேள்வி கேட்குற அளவுக்கு போயிடும். தோனியும் அதுதான், அந்த விமர்சனங்களுக்கு வந்து பதில் சொல்லவே முடியாது, அதுக்கு முற்றுப்புள்ளியும் வைக்கவே முடியாது. இப்போ அடுத்த தொடர்ந்து ஒரு நாலு போட்டி ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், மறுபடியும் வந்து ஃபயர் விட ஆரம்பிச்சிருவாங்க, ஹார்ட்டின் பறக்கும், கமெண்ட் தெரியும், அப்படி ஒரு ட்ராவலுக்கு வந்துடுவாங்க.
ம்
ஸோ வந்து இந்த ஒரு எமோஷ்னலான ஒரு பாதை வந்து சிஎஸ்கேக்கு என்றைக்குமே செட் ஆனது கிடையாது. அவர் ரொம்பவே கூலாக இருப்பாங்க அவங்க. ஸோ வந்து என்ன ஒரு டிரான்சிஷன் பீரியட் தான். ஸோ டூ இயர்லி
இன்னொன்று அந்த ப்ரெஷரை லிட்ரலி எடுத்துக்கவும் முடியாது. ப்ரெஷர் இருக்கலாம், பட் ரொம்ப ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு பிளேயர்ஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா
ம் இல்லை ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்டேஷன்லாம் நான் தான் சொல்கிறேன், ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு டோனி ஓப்பனிங் இறக்க முடியுமா?
ம் ம்
இல்லை வந்து பத்து ஓவரில் தான் இறக்க முடியுமா? அவரால் முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு.
ம்.
அவரே சொல்கிறார் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. ஃப்ளெமிங்கே அதான் சொல்கிறார். அவர் ரொம்ப நாள் வந்து ரொம்ப நேரம் வந்து விளையாட முடியாது அவரால்.
ம். அண்ட் அது ஒரு நல்ல பிளானும் தான். எண்டில் வராரு, பவுண்டரிஸ் விளாசுறாரு.
ஆமாம். இல்லை நான் ஒன் ஒன்றே ஒன்று கேட்குறேன். இப்போது லாஸ்ட் ஒரு ஒரு பத்து பாலுக்கு வந்து ஒரு ஈவன் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ரன்ஸ் தேவைப்படுது.
ம். ம்.
உங்கள்கிட்ட பெஸ்ட் பிளேயர் யார்?
ம்.
ஈவன் வந்து இப்போ கரண்ட் பிரைம் ஃபார்மில் இருக்கிற பேட்ஸ்மேனை விட தோனி வந்து பெஸ்ட் சாய்ஸ் தான் நினைப்பாங்க, பெஸ்ட் சாய்ஸ் தான் நினைப்பாங்க.
ம்.
ஸோ வந்து அந்த ரோலுக்கு தோனி அளவுக்கு கேப்பபிளான பிளேயர்ஸே கிடையாது.
ஓகே.
மொத்த பத்து டீம்லையும் சொல்கிறேன். இப்போ அந்த சுச்சுவேஷனை ரொம்ப ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணிடுவார்.
ஆறா டென் தௌசண்ட் ப்ளஸ்.
ஆமாம், அந்த மாதிரி என்ன சொல்கிறது, அது இயல்புலேயே வந்து ஒரு என்ன சொல் ஒரு ஃபயர் தான் அது.
ம். ஒரு ஆறா. ம்.
ஸோ அதை வந்து அவங்க அந்த ஒரு பொசிஷனுக்காக தான் வந்து தோனியை வந்து பேக்கப் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ தோனியோட ரோல் வந்து ஃபினிஷ் பண்ணுறது தானே தவிர மிடில் ஆர்டர்ஸில் வந்து ரன் சேர்க்கறது கிடையாது.
ம். ஓகே.
அதனால தான் வந்து அந்த விமர்சனங்கள் வைக்கப்படுது. தோனியை வந்து கொஞ்சம் முன்னாடி இறங்கலாமே, ஒன் டவுன் இறங்கலாமே, டூ டவுன் இறங்கலாமே.
ம். இன்னொன்று என்னென்னா, ரொம்ப அதாவது வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து நம்ம அப்படி பார்த்து பழகிட்டோம்.
ம்
அவர் நின்று
இல்லை குறிப்பாக இந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் டூ கே கிட்ஸ்ட்டு தான் நிறைய இருக்குது.
ஓகே நிறையா இருக்கும். ஓகே. இல்லை, நான் நான் எப்படி யோசித்தேன் அப்படின்னா, நம்ம பார்த்த மேட்சஸில் வந்து அவர் இறங்கி நின்று ரெய்னா கூட ஜடேஜா கூடலாம் நின்று ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஆடி கூரை மேலே அடிக்கிற அந்த பால், அந்த பின்னாடி வர்ற கமெண்ட்ரி அதெல்லாம் பார்த்து நம்ம பழகிட்டோமா.
ம்
அதனால சின்னதாக மனசுக்குள்ள இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. ரீசன்ட் சீசன்ஸில் வந்து அப்படி பார்க்க முடியல அப்படின்ற ஒரு சின்ன வருத்தமும் மனதுக்குள் இருக்க தான் செய்கிறது.
ஆமாம், அது எல்லா ஃபேன்ஸுக்குமே அப்படி வந்து ஈவன் வந்து அது மற்ற டீம் ஃபேன்ஸுக்குமே வந்து தோனியை வந்து உங்களால் வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணவே முடியாது.
ஓகே. ஃபேன்ஸு டக் அதெல்லாம் இல்லை அப்படின்லாம் பண்ண சொல்ல முடியாது.
அதை வேறு வழியே இல்லை. அதை வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஆறா நீங்கள் சொன்ன மாதிரி அதை நம்ம அதை ஒரு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதை பார்த்தே ஆகணும், அதை மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிற ஒரு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ம். ம்.
ஸோ வந்து என்னென்னா அதுக்கான காலம் கனியலை இந்த பீரியடில் என்ன வேணால் சொல்லலாம்.
ஸோ இந்த இவ்வளோ விஷயமும் பண்ணுறோம் நம்ம வந்து, பட் மேட்ச் பார்க்கணும் அப்படின்னா டிக்கெட் வாங்கணும் இல்லையா? டிக்கெட் வந்து கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாம்,
ஓப்பன் ஆனே இப்போ வந்து பார்த்தா வந்து பார்த்தா காலையில வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணியே வச்சிருக்காங்க. அப்படியா டக்குன்னு வந்தோடனே டக்குன்னு கொடுத்துடலான்னு பார்த்தா ஓப்பன் ஆகும்போதே புக் ஆயிருக்கு. அது நிறைய இஷ்யூஸ் வருது. எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை அதனால தான் வந்து வீட்டில் உட்காந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. உண்மையாலுமே வந்து ஆமாம் வர முடியல.
எங்களுக்கு ஸ்டேடியம் போக கூட நான் ஆசைலாம் இல்லை, முடியல அப்படின்ற.
உண்மையாலுமே நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு இனிஷியலாக வந்து ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வந்து க்யூ வந்து ஒரு ஒன்றரை லட்சம் காட்டுது.
இல்லை, குற்றச்சாட்டுகள் நிறைய வருது. பல்க் புக்கிங் பண்ணி ஸ்டில் பல்க் புக்கிங் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை அது அதை தவிர்க்கிறதுக்காக தான் போன வருஷமே அந்த ரூல்ஸ் கொண்டு வந்தேன்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஒரு ஆளுக்கு ரெண்டு டிக்கெட் தான், ஆன்லைன் டிக்கெட்டு தான், வெளியில் வந்தோம்னா பிளாக் மார்க்கெட்டில் வந்து டிக்கெட் சேல் ஆகுது, ரொம்ப பல்காக டிக்கெட் வாங்கி இது பண்ணுறாங்க அப்படின்லாம் வந்து அப்படிலாம் ஒரு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு தான் வந்து ஆன்லைன் டிக்கெட்னு ஒன்று கொண்டு வந்தாங்க.
ம். ம். அரெஸ்ட் வேறு பண்ணியிருக்காங்க ஒரு சில பேரை.
ஸோ இப்பயும் வந்து என்னென்னா இவ்வளோ பேர் வந்து டிக்கெட்டுக்கு தவிக்கிறாங்க, ஆனால் மற்ற எல்லாருக்கும் எப்படி டிக்கெட் கிடைக்குது?
ம்.
பல்க் டிக்கெட் பண்ணுறாங்களா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை வந்து பண்ணுறதா இருந்தால் யார் பண்ணுறா இதை?
ம்.
முன்னாடி வந்து நம்ம பார்த்துருப்போம், சேப்பாக்கில் வந்து காலைல ஒரு அஞ்சரை மணிக்கெலாம் போய் தலையில் துண்டை போட்டு லைன் நிற்கும்.
அது வந்து உச்சக்கட்ட கஷ்டம். அது ஒன்று வாங்கவே முடியாது அது.
ஆ லைன் நிற்கும். ஆமாம். இல்லை அப்போ கூட நீங்கள் ஒரு உங்கள் உழைப்பு போடுறீங்க, அதை வந்து கண்ணு முன்னாடி பார்க்குறீங்க.
ம். ம்.
நமக்கு முன்னாடி இந்த வாங்கிட்டு போனோன்னா சரி நமக்கு முன்னாடி போய் நின்னாங்க அப்படின்னு ஒரு மனசாவது தேத்திக்கலாம்.
ம். ம். சரி வாங்கிட்டாங்க. ம். ம்.
இப்போ நீங்கள் பத்து மணிக்கு புக்கிங் ஸ்டார்ட் அப்படின்னா நீங்கள் பத்து மணிக்கு உள்ள வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா கூட உங்களோட க்யூவில் வந்து என்ன காட்டுது அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் காட்டுது.
ம்.
சேப்பாக்கத்தோட மொத்த ஸ்டேடியம் வந்து முப்பத்தி முப்பத்தி மூணாயிரமோ என்னமோ தான் சம்திங்.
ஸ்டேடியம்லேயே எவ்வளோ பேர் இருப்பாங்க. அந்த அந்த ரயில்வே ஸ்டேஷன் பாலம் இருக்குல்ல லோக்கல், அந்த அந்த பாலத்துக்கும் சேர்த்து டிக்கெட் போட்டாலே ஒரு லட்சம் வராது.
ஆ அதுக்கும் சேர்த்து டிக்கெட் வராது. ஸோ வந்து அப்போ இவ்வளோ டிக்கெட் யார் தான் புக் பண்ணுறா? முப்பத்தி முப்பதாயிரம் டிக்கெட்னே வைங்களேன்.
ம்.
இவ்வளோ இவ்வளோ டிக்கெட்டை வந்து அந்த ஒரு ஒரு நிமிஷத்தில் வந்து எல்லாரும் புக் பண்ணிடுறாங்களா? கரெக்டாக தான் இது நடக்குதா?
அதுவும் சைட் ஓப்பன் ஆகும்போது.
இல்லை அப்படி ஆ எல்லாருக்கும் வந்து அது ஹேங் ஆயிடுது.
ம்.
இல்லைனா வந்து க்யூவிங்கில் போகுது.
ம்.
இல்லை வந்து உள்ளே போனால் கூட சீட்டை செலக்ட் பண்ண முடியல, எந்த இதுன்னு செலக்ட் பண்ண முடியல, ஸ்டாண்ட்ஸு இது பண்ண முடியுது, எல்லாத்துலேயும் இதுவாகுது.
ம். பேமெண்ட்டில் இஷ்யூ வருது. நிறைய நிறைய.
ஒட்டு மொத்தம் நீங்கள் ஏதோ திறந்தீங்கனாலே இது பண்ண முடியல, இப்படிலாம் நடக்குது, அப்படிலாம் நடக்குது. அப்போ யார் தான் புக் பண்ணுறா?
ம்.
முப்பதாயிரம் டிக்கெட் எங்கே போகுது?
ம்.
பல்க் டிக்கெட் பண்ணுறாங்கன்னா அதை யார் பண்ணுறா? இதை சரி, இந்த மாதிரியான ஒரு ஆன்லைன் ஸ்ட்ரக்சரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு வந்து என்ன போர்டு இருக்குங்க?
ம். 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 ம்.
ஐசிசி டேரெக்டாக உள்ளே வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்களா? பண்ணுற மாதிரி தெரியல. இப்போ அரெஸ்ட் பண்ணதுமே போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
கிரவுண்டை சுற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இன்டெல் கிடைச்சதை வச்சு பண்ணியிருக்கிறாங்க.
இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி
ஸோ வந்துன்னா இந்த விஷயத்தில் வந்து டீம் மேனேஜ்மெண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப காசியஸாக செயல்படணும் அப்படின்ட்டு தான் வந்து ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஏன் அப்படின்னா எல்லாரோட ஒரு இப்போ வந்து ஒரு வாழ்நாள் கனவு மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ஸ்டே இதில் போயிட்டு தோனி விளையாடுறதையோ இல்லை சிஎஸ்கே.
இன்னும் இன்னும் சொல்லப்போனால் ஸ்டேடியம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து விமர்சிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், டக்குன்னு ஒரு ரெஸ்ட் ரூமோ தண்ணி ஆக்செப்டாக இருக்காது, வீட்டில் நம்ம பிடிச்ச சாப்பாடை சாப்பிட்டு பார்க்கலான்ட்டு.
ம் ம் ம்
ஆனால் அந்த ஃபேன் மொமெண்ட்டு இல்லை க்ரௌடோட சேர்ந்து என்ஜாய் பண்ணுறதுக்காக போகிறாங்க.
ஆமாம். இல்லை அப்போது அதான் அதாவது தங்கள் தனிப்பட்ட விருப்பம்.
ம்.
அதனால தான் அவங்க போயிட்டு பணம் செலுத்தி அதை நான் பார்க்கறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு கூட சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு அது கிடைக்கலங்கிற பட்சத்தில் இன்னொருத்தவங்க கிட்ட அது விதி மீறலாக அது வந்து கையாளப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எழுது.
ம்.
ஸோ அதை வந்து தடுக்கிறதுக்கு யார் முயற்சிகள் எடுக்கணும்?
ம். ஓகே.
அப்படி எடுக்கலை அப்படின்னா இதை நீங்கள் பண்ணலை அப்படிங்கிறது யார் வந்து கொஷின் பண்ணுறது?
ம்.
யார் வந்து இதை வந்து ரெகுலேட் பண்ண போகிறது? இதை ஆ
மேபி இதை ரெகுலேட் பண்ணுற பட்சத்தில் எல்லாமே இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய ஃபேமிலிஸ் வருவாங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ இப்போ வராங்க, எப்படியோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு டிக்கெட் எடுத்து செஞ்சு ஃபேமிலி ஆடியன்ஸ் வராங்க.
ஃபேமிலி ஆடியன்ஸ்.
இல்லை ஃபேமிலிஸ் நிறைய பார்க்க முடியுது ஸ்டேடியமில்.
ஆமாம். இல்லை பொதுவாக வந்து இல்லை சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கெலாம் வந்து அந்த ஃபேமிலி ஆடியன்ஸே நிறைய நம்ம பல டைம் பார்த்துருக்கோமே.
Somehow they manage to come. ம். ம்.
தாத்தா பாட்டியெல்லாம் வந்து சிங்கத்தோட போவாங்க.
நம்ம Vasanth News ல ஒரு சின்ன குழந்தை ஒருத்தங்க சிகே சிகே அப்படின்னு.
ஆமாம் ஆ அப்படி நம்ம பல பேரை பார்த்துருக்குறோம்.
ம்.
ஸோ வந்து அவங்களுக்குலாம் வந்து டிக்கெட் கிடைக்காம அதான் இப்போது உள்ளே போகிறவங்களாம் யார், எங்கேருந்து தான் அவங்களுக்கு டிக்கெட் கிடைக்குது அப்படின்னு தான் வந்து நீங்கள் ஒவ்வொரு சோஷியல் மீடியா போஸ்ட்லையும் பார்த்தீங்கன்னா அந்த ஆதங்கம் தான் வெளிப்படுது.
ம். ம். ம்.
ஸோ இதை வந்து டீம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப சீவிரமாக வந்து எடுத்துட்டு பண்ணுவாங்கன்னு எதிர்பார்ப்போம்.
ஒரு சிரத்தை எடுத்து கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த மேட்சஸில் இதையும் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா பிஸ்னஸ் வைஸாகவும் சரி, ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் சரி சரி நல்லாயிருக்கும்.
ஆமாம், சிஎஸ்கேக்கும் சரி சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கும் சரி கரெக்டாக இருக்கும்.
ஓகே, இதே மாதிரி அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகளை, அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்களை, அரசியலை, ஸ்போர்ட்ஸு, சினிமா, இப்படி என்னென்ன இருக்கோ அதெல்லாத்தையும் நம்ம Vasanth News இனுடைய பேசு பொருளில் நாங்கள் உங்களுக்காக பேசுகிறோம். நீங்கள் நம்ம Vasanth News இனுடைய எல்லா சமூக வலைதள பக்கங்களுக்கும் உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து கொடுங்க. நன்றி.